மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கணவன் மனைவி பிரச்சனையை வாஸ்துவால் நான் தீர்த்து விடுவேன்னு சொன்னா நான் உங்ககிட்டலாம் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம். கணவன் மனைவி பிரச்சனை எப்பயுமே வரும், அதுக்கெல்லாம் பரிகாரம் கிடையாது. Wife happy, life happy. புதுசாக அந்த லவ் மேரேஜ் பண்ணவங்க, புதுசாக கல்யாணம் ஆனவங்க எல்லாருமே வந்து யாரால பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பெண்களை பெற்ற அம்மாக்களால் தான் பிரச்சனை வருகிறது. யாரெல்லாம் திருமணத்தை நோக்கி இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து திருப்பதியில ஒரு கிராம் தங்கம் உண்டியல்ல போட்டா உடனே திருமணம் நடந்துடும் மேடம். இந்த யார் யாரெல்லாம் இந்த பதினொன்று பதினொன்று பன்னெண்டு பன்னெண்டு அதுக்கப்புறம் வந்து ஏஞ்சல் நம்பர்ஸு இதை பார்த்தா நான் வெற்றி அடைஞ்சிருவேன்னு சொல்றான்ல, அதெல்லாம் வந்து சுத்த வேஸ்ட் மேடம்.
அது
ட்ரிபிள் த்ரீ பார்க்குறேன், ட்ரிபிள் டூ பார்க்குறேன்னா கடைசி வரைக்கும் அவன் பார்த்துக்கிட்டே தான் இருப்பான். எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வந்து படங்களை கம்மி பண்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சால சிறந்தது. பூஜை அறையில நமக்கு ஒரு டூ மினிட்ஸ்க்கு மேல வேலை இல்லை. உட்காந்துக்கிட்டு ஓம் நமச்சிவாய, ஓம் சரவண பவ அப்படின்லாம் அங்கே அதெல்லாம் அவங்க கடவுளுக்கு பிடிக்காது.
ஒரு மணி நேரம் உட்காந்துருக்காங்களே, படைக்கிறதெல்லாம் கடவுளுக்கு தானே, அதனால என்ன, அதனால ஒன்றும் இல்லை இல்லை அப்படின்னு
இல்லை, அதெல்லாம் வந்து தவறு. ஏன்னா நான்வெஜ்ஜு அவாய்ட் பண்ணியே ஆகணும் மேடம்.
கும்பிடக்கூடாது.
யார் வீட்டிலலாம் சால கிராமம் இருக்கோ அவங்கெல்லாம் வந்து நான்வெஜ்ஜை அவாய்ட் பண்ணியே ஆகணும்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் வாஸ்து நிபுணர் ஜெயபிரகாஷ். அவருடன் ஒரு கலந்துரையாடல். வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம் மேடம்.
பூஜை அறை எப்படி இருக்கணும், நம்ம எப்படி அமைக்கணும், அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது ஒரு வீட்டில் வந்து எந்த இடத்துல பூஜை அறை அமைஞ்சால் சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா தென்கிழக்கு அப்படின்றது சால சிறந்தது.
நல்லது
தென்கிழக்கு என்பது அக்னி மூலை, தென்கிழக்கு என்பது பெண்கள் சம்பந்தப்பட்ட மூலை. தென்கிழக்கு அக்னி மூலைன்றதுனால அங்க பூஜை அறை வரலாம்.
வரலாம்,
அது கிச்சனா நம்ம யூஸ் பண்ணுவோம். பூஜை அறை என்பது கிச்சன்ல கிழக்கு பார்த்தா மாதிரி இருந்தா சால சிறந்தது.
இருக்கும், நல்லது.
இப்போ நிறைய பேர் வீட்டில் என்ன கேட்பாங்கன்னா, சார் வந்து எனக்கு நான் நான்வெஜ் சாப்பிடுவேன் சார், எனக்கு எப்படி சார், ஆமா எனக்கு எப்படி சார் அங்கே பூஜை அறை வைத்துக் கொள்வது, அதனால தனி பூஜை அறை கிடைக்குமா அப்படின்னா நம்ம வடமேற்குல பூஜை அறை வைத்துக் கொள்ளலாம்.
அதனால தனியா பூஜை அறை கொடுங்க.
நிறைய நார்த் இந்தியன்ஸ் வீடு பார்த்தீங்கன்னா பொதுவாக அந்த கர்நாடகா, மகாராஷ்டிரா இவர்களுடைய பூஜை அறை வந்து வ வடமேற்குல தான் இருக்கும், நார்த் வெஸ்ட் கார்னர்ல தான் இருக்கும்.
அங்கெல்லாம் இருக்கு,
இப்போ வந்து எங்க பூஜை அறை இருந்தால் சிறப்புன்னு கேட்டீங்கன்னா south east is best madam.
சிறந்தது.
அதுவும் கிழக்கு பார்த்தா மாதிரி இருப்பது சால சிறந்தது. இல்லை சார் நான் வந்து நான்வெஜ் சாப்பிடுவேன் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன் போட்டுங்க, இல்லை டோர் வச்சுக்குங்க.
படைக்கிறதெல்லாம் கடவுளுக்கு தானே, அதனால என்ன, அதனால ஒன்றும் இல்லை இல்லை அப்படின்னு
இல்லை அதெல்லாம் வந்து தவறு. ஏன்னா நான்வெஜ்ஜு அவாய்ட் பண்ணியே ஆகணும் மேடம்.
கும்பிடக்கூடாது.
ஏன்னா நிறைய பேர் வீட்டில் வந்து சால கிராமம் வச்சிருப்பாங்க. சால கிராமம் என்பது பெருமாள், நாமக்கல்ல இருக்கக்கூடிய அந்த மலையே சால கிராமம்.
சால கிராமம்
ஸோ அந்த பெருமாள் வந்து நூத்தி எட்டு திவ்ய தேச பெருமாள் வந்து நம்ம வீட்டில் இருப்பதாக ஐதீகம்.
அந்த சாலக்கல் கிராமக்கல் அதுல நான்வெஜ்
ஆமா, சால கிராமம். அது வந்து கண்டகி ரிவர்ல வஜ்ரகீதா அப்படின்ற ஒரு புழுவானது பத்து அவதாரத்தை அந்த கல்லுல வரைவதாக ஐதீகம். யார் வீட்டுலலாம் சால கிராமம் இருக்கோ அவங்கெல்லாம் வந்து நான்வெஜ்ஜை அவாய்ட் பண்ணியே ஆகணும்.
மற்றது தெரியாத கூட நம்ம வச்சிருப்போம். அதனால நான்வெஜ் அவாய்ட் பண்ணும்போது பண்றது நல்லது. சாமி கும்பிடும் போது அதுதான் பரவாயில்ல.
சால சிறந்தது.
ஏன்னா தெரியாம கூட நம்ம பூஜை அறையில ஏதோ வச்சிருக்கலாம்ல. அதனால இப்ப பூஜை அறையில
அது மாதிரி தெரியாம வச்சிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. அது மாதிரி நான்வெஜ் அவாய்ட் பண்ணுவது சால சிறந்தது.
பூஜை அறையில படங்கள் வைக்கிறது சொல்றோம். இந்த நடராஜர், அந்த மா அனுமன், ஐயப்பன் இதெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றோமே ஐயா, அது ஏன்? இல்லை எந்த மாதிரி வைக்கலாம்?
இல்லை நீங்க எல்லாம் அதாவது நீங்க எந்த படத்தை வேணாலும் வைத்து வைத்து கொள்ளலாம், தவறு இல்லை. அப்பா அம்மா இறந்தவங்க அப்பா அம்மா படத்தை கூட வச்சுக்கலாம் மேடம். அதை எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வந்து படங்களை கம்மி பண்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சால சிறந்தது. பூஜை அறையில நமக்கு ஒரு டூ மினிட்ஸ்க்கு மேல வேலை இல்லை, சரிங்களா? உட்காந்துக்கிட்டு ஓம் நமச்சிவாய, ஓம் சரவண பவ அப்படின்லாம் அங்கே அதெல்லாம் அவங்க கடவுளுக்கு பிடிக்காது, சரிங்களா?
ஒரு மணி நேரம் உட்காந்துருக்காங்களே,
போனோமா சாமி கையெடுத்து கும்பிட்டோமா என்ன நல்லா வைன்னு சொல்லிட்டு நம்ம வேலையை பார்க்கணும் மேடம்.
திருப்தியா கும்பிடணும். குறைவான பொருட்கள் வச்சா சுத்தம் பண்றதுக்கும் ஈஸி, எந்நேரமும் அந்த இடம் சுத்தமாவும் இருக்கும்.
அதாவது நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க பொருட்களை குறைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நமக்கு வந்து பாசிட்டிவிட்டி நல்லது நடக்கும் மேடம்.
சுத்தம் தான் முக்கியம்.
நமக்கு தேவை ஒரு நிறைவான வாழ்க்கை. நிறைய படங்கள் சாமி கும்பிட்டுட்டு நமக்கு அது நல்லா இருக்காது.
எந்த மாதிரி இப்ப உட்காந்து சாமி கும்பிடணுன்றோம், அந்த பூஜை அறையில நின்றுட்டு சாமி கும்பிடணுன்றோம், ஸ்லோகங்கள் சிலது சொல்லலான்றோம். இப்ப சில ஸ்லோகங்கள் அதிகம் யாருக்கும் தெரியறது இல்ல, ஒலிக்க விட்டுறலாம் அப்படின்றோம். அந்த மாதிரி எது நம்ம பண்ணா ஒரு அமைதி நிலவும் வீட்டுக்குள்ள. அவங்கவுங்க ஒரு ஒரு பக்கம் இருக்கும், வீட்டுக்குள்ளேயே தான் இருப்போம். ஆனா ஆளாளுக்கு ஒரு ரூம்ல இருப்போம். ஆனா எல்லாருக்குமே நல்லது நடக்கிற மாதிரி ஒண்ணு சொல்லுங்க. யாரோ ஒருத்தர் கும்பிடுறதுனாலயாவது
எல்லாருக்குமே நல்லது நடக்கணும் அப்படின்னா என்னுடைய குருநாதர் தான் அழகா சொல்லுவாரு, மூக்கு கீழே இருக்கிறதா அமைதியா, வாயை அது கம்முன்னு இருந்தா எல்லாமே அமைதியா இருக்கும், சரிங்களா?
நல்லதா இருக்கும்.
அதாவது அமைதி வேணும் அப்படின்னா ஒரு டூ மினிட்ஸ்க்கு மேல நமக்கு பூஜை அறையில வேலை இல்லை. சிறப்பா அமைதியா நமக்கு தேவையானதை கடவுள் கொடுப்பாரு. நம்ம பணத்தை நோக்கி பிரயாணப்பட்டாலே அமைதி நிலவும் மேடம்.
இந்த பதினொன்னு பதினொன்னு கான்செப்ட் இப்போ ஒன்று சொல்றாங்களேங்க சார், பதினோரு நிமிஷம் அதுக்குள்ள எது செஞ்சாலும் வெற்றி பெறும். பதினோரு நிமிஷம் நம்ம ஒருத்தர்கிட்ட பேசினோம்னா அதுக்குள்ள பேசிட்டா அந்த காரியம் வெற்றி, அதுக்கு மேல பேசினாதான் பிரச்சனைகள் வருதுன்னு. இந்த பதினொன்னு அது என்னங்க சார் கான்செப்ட்?
சூப்பர் கேள்வி மேடம். நான் ஓப்பனாக சொல்றேன். இந்த யார் யாரெல்லாம் இந்த பதினொன்று பதினொன்று பன்னெண்டு பன்னெண்டு அதுக்கப்புறம் வந்து ஏஞ்சல் நம்பர்ஸு இதை பார்த்தா நான் வெற்றி அடைஞ்சிருவேன்னு சொல்கிறான்ல.
அது
அப்போது அண்ணாமலை, சீமானு, இப்போ இவங்கெல்லாம் வந்து அந்த பதினோரு நிமிஷத்துக்குள்ளே போய் நின்று இந்த மனு தாக்கல் பண்ண சொல்லுங்க, பண்ண சொல்லி ஜெயிச்சுட்டு சிஎம் ஆக சொல்லுங்க.
பேசுனா ஜெயிச்சிருவாங்களா?
அதெல்லாம் வந்து சுத்த வேஸ்ட்டு மேடம்.
உழைப்பே போடாம எதுவுமே செய்யாம நமக்கு எப்படி அது கிடைக்கும்? கிடைக்காது. நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேன், மந்திரத்தில் மாங்காய் காய்க்காது, உழைச்சாதான் துட்டு.
காய்க்காது.
நம்ம வந்து பணத்தை நோக்கி பிரயாணப்படுங்கள், இறைவனை நம்புங்கள். இந்த ஃபேக்கான சில விஷயங்கள்லாம் வந்து நான் பதினொன்று பதினொன்று பார்க்குறேன், ட்ரிபிள் ஃபைவ் பார்க்குறேன், ட்ரிபிள் த்ரீ பார்க்குறேன், ட்ரிபிள் டூ பார்க்குறேன்னா கடைசி வரைக்கும் அவன் பார்த்துக்கிட்டே தான் இருப்பான்.
ம். அதுதாங்க.
ஜெயிக்கிற இடத்துக்கு அவன் போக மாட்டான்.
பூஜை அறையில என்ன மாதிரி பொருட்கள் வைக்கலாம்? நல்ல இதுக்கு உப்பு வைக்கணுன்றீங்க, பணம் கட்டி இப்ப நீங்க சொன்னீங்க புது நோட்டா இருக்கிறது வைக்கலாம் அப்படின்ட்டு முடிஞ்சவங்க வைக்கலாம்.
அதாவது வைக்கலான்னு நான் சொல்லலை.
அந்த மாதிரி ஆ எந்த மாதிரி வைக்கலாம்?
பூஜை அறையில வந்து நம்ம மகாலட்சுமி பூஜை பண்ணுவது சால சிறந்தது. அந்த பணத்தை வைத்து பணத்திற்கு நன்றி சொன்னால் நமக்கு வந்து பணம் அபரிவிதமாக சேரும்.
சேரும்.
இதுதான் விஷயமே தவிர நீங்க கல்லுப்பு வச்சுக்கலாம்.
ம்.
கல்லுப்பு என்பது மகாலட்சுமி சம்பந்தப்பட்டது.
இப்ப முதல்ல சம்பளம் வாங்கணும்னு நீங்க ஒரு கல்லுப்பு வாங்கி வைங்க, அதை தான் இப்ப புதுசா சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்திருப்பாங்க, நம்மளுக்கு இப்ப கொஞ்சம் புதுசா இருக்கு.
அது நீங்க முதல் சம்பளம் ரெண்டாவது சம்பளம்லாம் கிடையாது மேடம்.
அந்த மாதிரி பூஜை அறையில
நீங்க வந்து எப்போ வேணாலும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கல் உப்பு வாங்கிக்கங்க.
ம்.
வெள்ளிக்கிழமை நீங்க கல் உப்பு வாங்கிக்கோங்க. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை பண்ணுங்க, செல்வ செழிப்பா இருக்கும். நான் மகாலட்சுமி பூஜை பண்றேன் வெள்ளிக்கிழமை, எனக்கு நல்லா தான் இருக்கு.
பண கஷ்டம் தீரும்,
பணம் பணம் வந்துட்டு தான் இருக்கு. ஏன் கஷ்டம்னு இது பண்றீங்க? பணம் வந்துட்டு இருக்கு, நிறைவா இருக்குன்னு சொல்லுங்க.
பண வரவு நிறைவா இருக்கு.
ஆமா, அப்படி சொல்லி பழகுங்க எல்லாருமே.
கணவன் மனைவி பிரச்சனை அது இல்லாம இருக்கணும் அப்படின்னா நம்ம பூஜை அறையில என்ன மாதிரி பூஜைகள் பெண்கள் வழிபடணும்? ஏன்னா நிறைய விஷயம் அவங்களால சொல்ல முடியாது வெளியே, அதை சாமி கிட்ட மட்டும்தான் அவங்க சொல்றாங்க.
It is an universal rule madam.
அவங்க என்ன பண்ணலாம்?
கணவன் மனைவி பிரச்சனை எப்பயுமே வரும், அதுக்கெல்லாம் பரிகாரம் கிடையாது. சரிங்களா? Wife happy, life happy. ரெண்டு பேருமே ரெண்டு பேரும் விட்டு கொடுக்கணும் மேடம். இதுல வந்து கணவன் மனைவி பிரச்சனையை வாஸ்துவால் நான் தீர்த்து விடுவேன்னு சொன்னா நான் உங்ககிட்டலாம் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம். கணவன் மனைவி பிரச்சனை என்பது அது ஒரு ஜாலியான ஒரு விஷயம், அது வரதான் செய்யும், விட்டு கொடுக்கணும். புதுசா அந்த லவ் மேரேஜ் பண்ணவங்க, புதுசா கல்யாணம் ஆனவங்க எல்லாருமே வந்து யாரால பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் பெண்களை பெற்ற அம்மாக்களால் தான் பிரச்சனை வருகிறது. போனை தூக்கி எந்த விஷயம் நடந்தாலும் போனை தூக்கி காதுல வச்சுக்கிட்டு அம்மா அப்படி நடந்ததுமா இப்படி நடந்ததுமான்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட சொல்றது. அந்த அம்மா வந்து அவங்க வாழ்க்கையை வாழாம பெண்ணுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ வாஸ்துக்குள்ள வருவோம். தென்மேற்குல ஏதாவது தவறுதலா உள்மூலை படிக்கட்டு போட்டிருந்தாலோ, அல்லது தென்மேற்குல ஸ்பிளே மாதிரி கட்டாகி இருந்தாலோ, தென்மேற்குல பாத்ரூம் வந்திருந்தாலோ, தென்மேற்குல நமக்கு வந்து பூஜை அறை வந்திருந்தாலோ, இது மாதிரியான விஷயங்கள் கணவன் மனைவிக்கு உண்டான பிரச்சனைகள் வரும். தென்மேற்கு தென்மேற்குல யாரெல்லாம் உள்மூலை படிக்கட்டு போட்டிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்க வீட்டுல ஒரு டைவர்சி இருப்பாங்க. இது வந்து வாஸ்துவோட விதி.
அது இப்ப நடைமுறையில இருந்து இப்ப அதுதான் பெஸ்ட் விதி.
இது வாஸ்துவோட விதி. இந்த இடத்துல இருந்தா இது நடக்கும்.
அதுதான்.
வடமேற்கு உள்ள உள்மூலை படிக்கட்டு போட்டிருந்தா அந்த வீட்டு பொண்ணு லவ் மேரேஜ் பண்ணியிருக்கோம். இவ்வளவுதான் விஷயம். விட்டு கொடுத்தால் கெட்டு போவதில்லை. Wife happy, life happy madam. சரிங்களா?
இந்த பிரச்சனைகள் இருந்தா கூட ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங்கா இருந்து விட்டு கொடுத்து போயிட்டாங்கன்னா நல்லாதான் இருப்பாங்களா?
ஆமா, அந்த பிரச்சனையை சரி பண்ணிக்கணும். அது அது அங்க தப்பு நடக்கும்போது அங்க பிரச்சனை வருது இல்ல.
நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் அப்ளை பண்றவங்க வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த பொண்ணோடவோ அந்த பையனோடவோ உட்காந்து பேசுனீங்கன்னா எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லைங்க அப்படின்வாங்க.
ஆமா, அதே தான் எல்லாரும் ஃபர்ஸ்ட் சொல்ற பதில்.
அதற்கு காரணம் அவங்களுடைய அப்பா அம்மா மேடம். இது வந்து யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. என்னை திட்டினாலும் எனக்கு கவலை இல்லை.
திருமண தடை இப்ப இந்த காலத்துல ரொம்ப இருக்கு. பெண்களுக்கே முப்பது வயது ஆகிடுது. நம்ம வேலையெல்லாம் பார்க்குறோம், நிறைய படிக்கிறோம், அதெல்லாம் முடிச்சு இருபத்தாறு இருபத்தி ஏழு வயசுல தான் பார்க்கவே ஆரம்பிக்கிறோம். அதே மாதிரி ஆண்களும் லைஃப்ல நான் செட்டில் ஆயிட்டு தான்ப்பா கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் லேட் பண்றாங்க. இது ஏன் இந்த காலத்துல அதிகமா ஏற்படுது?
நல்ல கேள்வி மேடம். அதாவது திருமண தடை அந்த காலத்துலலாம் வந்து யாருமே ராகு கேதுக்கு விளக்கு போட்டதில்லை, ராகு கேதுவும் யாரும் ஆக்டிவேட் பண்ணதில்லை, டீஆக்டிவேட் பண்ணதில்லை, எந்த வாழை மரத்தையும் வெட்டினதில்லை. இப்போ வந்து அது ஒரு வியாபாரமாகி போச்சு. இப்போ வாஸ்துபடி உள்ள வந்தோம் அப்படின்னா யார் வீடெல்லாம் வந்து வடகிழக்குல படிக்கட்டு இருக்கோ, யார் வீட்டிலலாம் வந்து வடகிழக்கு மேலே ஓவர் ஹெட் டேங்க் இருக்கோ அவங்களுக்கு வந்து திருமண தடையானது நிறைய பேருக்கு இருக்கு.
நடக்குது.
இரண்டாவது தென்மேற்கு ப்ராப்ளம். நான் சொன்னது தான், அந்த ஸ்ப்ளே வந்தாலும் தென்மேற்கு உள்ள வந்து நீங்க செப்டிக் டேங்க் போட்டிருந்தாலும் அந்த திருமண தடை வந்துடும். இப்போ தென்மேற்குல தவறுதலாக போர் போட்டாங்க அப்படின்னா அங்க கல்யாணமாவது மிகப்பெரிய தடையாக இருக்கிறது. இப்போ இந்த இரண்டு இடம் தான் மிகப்பெரிய முக்கியமா நம்ம பார்க்கணும். வடகிழக்கும் தென்மேற்கும். வடமேற்கு கூட கொஞ்சம் இதுல கனெக்ட் ஆகும். இதுல நமக்கு ஏன் திருமணம் நடக்கலை, நிறைய பேருக்கு ஏன் திருமணம் நடக்கலை அப்படின்னும் பொழுது எல்லோருமே பரிகாரத்துக்கு பின்னால் ஓடுகிறார்கள். திருமணம் சார், எனக்கு இப்ப திருமணம் நடக்கணும் சார் அப்படின்னா உங்க வீடு எடுத்துங்க, உங்க வீட்டுல வடகிழக்குல ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பாருங்க, தென்மேற்குல ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பாருங்க, வடகிழக்குல படிக்கட்டோ அல்லது வடகிழக்குல ஓவர் ஹெட் டேங்கோ அல்லது தென்மேற்குல வந்து செப்டிக் டேங்கோ இல்லை உள்முளை படிக்கட்டோ அல்லது உள்முளையில யாராவது போர் போட்டிருந்தாலோ இது மாதிரியான விஷயங்கள் வரும். தென்மேற்கு தவறுதான தெற்கு தெருக்குத்தோ, தென்மேற்கு தவறுதலான மேற்கு தெருக்குத்தோ, அல்லது வடமேற்குல வட வடக்கு தெருக்குத்தோ அல்லது தென்கிழக்குல கிழக்கு தெருக்குத்தோ இருந்தால் திருமண தடை ஏற்படும். இது சில விஷயங்கள் அதுல வந்து கொஞ்சம் நெகட்டிவா நடக்கக்கூடிய இஷ்யூஸ் இருக்கு. சார் எனக்கு எதுவா இருந்தாலும் திருமணம் நடக்கணும் சார், அதற்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னா நிச்சயமாக உண்டு. யாரெல்லாம் திருமணத்தை நோக்கி இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து திருப்பதியில ஒரு கிராம் தங்கம் உண்டியல்ல போட்டா உடனே திருமணம் நடந்துரும் மேடம். அல்லது திருமணம் ஆகாத கன்னி பெண்ணுக்கு ஒரு கிராம் தங்கம் கொடுத்தா திருமணம் நடந்துரும்.
தானமா கொடுக்கணும்.
ஆமா, தானமா கொடுக்கணும். கொடுத்தா திருமணம் ஷோரா நடந்துரும். சார் எனக்கு இது திருப்பதியில தங்கம் போட்டும் எனக்கு திருமணம் ஆகல, ஒரு கிராம் தங்கம் கொடுத்தோம் வந்து எனக்கு திருமணம் ஆகலை அப்படின்னு சொல்றாங்கன்னா நைன்டி நைன் பர்சன்ட் நடந்துரும்.
திருமணம் ஆகல.
எனக்கு அப்படியே நடக்கலை அப்படின்றாங்கன்னா அவங்க வந்து காசி சென்று காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, அன்னபூரணி, கால பைரவர், evening six o'clock Ganga Aarti பார்த்துட்டு வந்தா அவங்களுக்கு ஷோரா சிக்ஸ் மந்த்ஸ்ல திருமணம் நடந்தேறிடும். இவ்வளவுதான் விஷயம்.
ஆண் பெண் எல்லாருக்கும் இது பொதுவானது.
யாராக இருந்தாலும் சரி, இவ்வளவுதான் விஷயம்.
இந்த தெருக்கூத்து அப்படின்னு ஒண்ணு சொன்னீங்க சார். அப்படின்னு தெருக்கூத்து அதுன்னா என்னங்க சார்?
தெருக்குத்து அப்படின்னும் பொழுது என்னன்னா, ஒரு வீடு இருக்கு, அந்த வீட்டை நோக்கி எந்தெந்த இடத்துல தெரு வந்தா அது தெருக்குத்து தெருப்பார்வைன்னு ஒரு கான்செப்ட் அது. இப்போ கிழக்கு பார்த்த வீடு வடகிழக்கு மூலையில கிழக்கு நோக்கி தெருவும் வடக்கு நோக்கியும் தெருவும் வந்தா நல்ல தெருக்குத்து. இப்போ கிழக்கு பார்த்த வீட்டுல கிழக்கு நோக்கி தென்கிழக்குல வருது அப்படின்னா அது தவறான தெருக்குத்து. தென்கிழக்குல தெற்கு நோக்கி தெரு வந்தா நல்ல தெருக்குத்து. தென்மேற்குல மேற்கு நோக்கியும் தெற்கு நோக்கியும் தெரு வந்தால் தவறான தெருக்குத்து. இப்போ மேற்கு பார்த்த வீட்டுல வடமேற்குல மேற்கு நோக்கி தெரு வந்தால் நல்ல தெருக்குத்து. வடமேற்குல வடக்கு நோக்கி தெரு வந்தால் தவறான தெருக்குத்து. யாரெல்லாம் மீடியாவில் இருக்காங்களோ, ஆங்கரா இருக்காங்களோ அவங்க வீடுலாம் பார்த்தீங்கன்னா வடமேற்கு வடக்கு தெருக்குத்து பார்வையா இருக்கும். இது மாதிரி அமைப்புல இருந்தா மட்டும்தான் அவன் மீடியாவில் இருப்பான், ஆங்கரா இருப்பான், அல்லது வந்து கேமராமேனா குப்பை கொட்டுவான்.
வாஸ்துவே தொழிலுக்கும் அடிப்படையா இருக்குன்றீங்க.
ஆமா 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 யாரெல்லாம் இந்த டைரக்ஷன் லைன்ல போறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து வடமேற்கு வடக்கு தெருக்குத்து பார்வையா இருக்கும் அவங்க வீடு. பெரிய மிகப்பெரிய ஜட்ஜஸ் இவங்க வீடுலாம் பார்த்தீங்கன்னா அந்த கதாசிரியர் இவங்க வீடுலாம் வந்து வடமேற்கு வடக்கு தெருக்குத்து திருப்பார்வையா இருக்கும். இதுதான் வந்து தெருக்குத்து தெருப்பார்வையோட மிகப்பெரிய ரோல் பிளே பண்ணும். யார் வீடாவது தென்மேற்கு தெற்கு தெருக்குத்தோ தென்மேற்கு மேற்கு தெருக்குத்தோ இருந்தால் அது பெண்களுடைய கேரக்டர் அசாசினேட்டட் ஆயிடும்.
இப்ப நம்ம அந்த மாதிரி இருக்கிற வீட்டுக்கெல்லாம் அந்த வேல் வைக்கணும் வீட்டுக்கு முன்னாடி, இல்லைன்னா ஒரு விநாயகர் வைக்கணும், அதெல்லாம் சொல்றோங்க. அதெல்லாம் எப்படிங்க ஐயா?
அது வந்து ஃப்ராடு தான்.
நம்ம இஷ்டம் தான், வேணா வச்சுக்கலாம், அது இதுக்கு ஒண்ணுன்னு
அது நான் ஓப்பனா சொல்றேன் ஃப்ராடுன்னு சொன்னேன். அது வந்து நம்மள அவங்களுடைய நம்பிக்கையை சார்ந்தது. விநாயகர் வைத்தாலும் எடுபடாது, வேற எது வச்சாலும் எடுபடாது மேடம்.
அந்த இடத்துக்கு உண்டான பலன் அவ்வளவுதான்.
ஆமா, பலன்லாம் கிடையாது. அது தவறாக இருக்கின்ற பட்சத்தில் அந்த தவறுதான் செயல்படுமே தவிர விநாயகர் காப்பாத்துவாரான்னா காப்பாற்ற மாட்டாரு.
தவறுதான். உடல்நிலை பாதிப்பு இப்ப இருக்கு. அதே வீட்டுலதான் அவங்க மூணு நாலு தலைமுறையா இருக்காங்க, எல்லாம் நல்லாதான் இருந்திருக்காங்க. ஆனா இந்த தலைமுறைக்கு வரும் பொழுது அவங்களுக்கு ரொம்ப பெரிய வியாதிகள் வந்துருது, ரெகுலரா மருந்து சாப்பிடுற மாதிரி வந்துருது.
அது வந்து நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
அது
அது என்னன்னா, மூணு நாலு தலைமுறையா நான் நல்லா இருந்தேன், சிறப்பா இருந்தேன்னு சொல்றது வந்து அது நான் வந்து ஒரு நைன்டி பர்சன்ட் ஒத்துக்க மாட்டேன்.
ஒரே வீட்டுலதான் இருந்து ஆஹ் அது
அவர்களும் அந்த தவறுதலாக தான் இருந்திருப்பார்கள். நான் ஏற்கனவே சொன்னேன், நம்மளுடைய வளர்ப்பும் ஜாதக கட்டமும் நம்மளுடைய வீடும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. ஸோ இப்போ வந்து உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு கேன்சர் வருதுன்னு வச்சுங்க, தென்கிழக்குல அங்க வந்து பாத்ரூம் போட்டிருப்பாங்க, தென்கிழக்குல டாய்லெட் இருந்திருக்கும், தென்கிழக்குல போர் இருந்திருக்கும். அப்பதான் ஒரு பெண்ணுக்கு வந்து ஆமா பள்ளம் பள்ளம் இருந்திருக்கும்.
அந்த பள்ளம் அந்த இடத்துல இருக்கிறனால
அங்க பள்ளம் ஏற்பட்டால் பெண்ணுடைய பகுதி அது பிரஸ்ட் கேன்சர் வந்துடும் உள்ள. வடமேற்குல பள்ளம் ஏற்பட்டால் வடமேற்கில் உங்களுக்கு ஒரு கிணறு வந்தாலோ வடமேற்குல ஒரு போர் வந்தாலோ அவங்களுக்கு வந்து பைபாஸ் சர்ஜரி. யார் வீட்டுலலாம் பைபாஸ் சர்ஜரி இருக்கோ அங்க வடமேற்கு பள்ளமா இருக்கும்.
அது தீர்றதுக்கு என்னங்க சார் பண்ணணும்?
அதை நீங்க சரி பண்ணிக்கணும், சரி பண்ணிக்கணும்.
அந்த இடத்த நம்ம சரி பண்ணணும்.
இப்போ இயற்கையா வடமேற்குல பள்ளம் வந்துருச்சு, இயற்கையா ஒரு கிணறு வந்துருச்சு, இயற்கையா ஊரணி வந்துருச்சு, இயற்கையா கம்மாய் வந்துருச்சுன்னா அந்த இடத்த போய் நீங்க எப்படி சரி பண்ண முடியும்?
அது எதுவும் பண்ண முடியாது.
அந்த இடத்த மாத்துவது தான் நல்லது, சால சிறந்தது.
நம்ம இடத்த மாத்துறது தான் பண்ணணும்.
இது மாதிரியான விஷயங்கள் உள்ள வந்துடும். யாருக்கெல்லாம் தைராய்டு இருக்கோ அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணணும்னா வடகிழக்கு அவங்க வீடு நீண்டு இருக்கும்.
ம்.
வடகிழக்கு நீண்டு இருந்தா மட்டும்தான் தைராய்டு உள்ள வரும், இல்லைன்னா வராது.
இந்த வாஸ்து அதுல மக்கள் நல்லா இருக்கிறதுக்கு எளிய முறையில நீங்க என்னாவது சொல்லுங்க எங்க மக்களுக்கு. இப்படி இருந்து
எளிய முறையில வாஸ்து வாஸ்துவை விட்டுருங்க, ஜோதிடம் விட்டுருங்க.
ம்.
நான் சார் நான் நல்லா இருக்கணும் சார், சிறப்பு, எல்லாருமே சிறப்பா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும்.
எல்லாரும் ஆ.
முதல்ல பொய் பேசாதீங்க, லஞ்சம் கொடுக்காதீங்க, வன்மத்தோட இருக்காதீங்க, கொடுக்குற ஹேபிட்டை இம்ப்ரூவ் பண்ணுங்க. மதுரை மீனாட்சியை சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு மூணு சனிக்கிழமை இல்லை ஒரு அஞ்சு சனிக்கிழமை போய் மதுரை மீனாட்சி சொக்கநாதரை போய் பார்த்துட்டு வாங்க, மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்கும் உங்களுக்கு.
அதே மாதிரி இந்த வேலை வாய்ப்பு அப்படின்னா திருச்செந்தூர் முருகனை பார்த்தா கண்டிப்பா வேலை வாய்ப்பு கிடைக்கும் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
திருச்செந்தூர் முருகர் வந்து எனக்கு தெரிஞ்சு டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து முருகர் எங்க இருக்காருன்னா ரெண்டு இடத்துல இருக்காரு. ஒன்று திருச்செந்தூர், இன்னொன்று பழனி மேடம்.
பழனி
தீராத கடன், திருமணம், குழந்தை பேருக்கு அந்த கோவிலுக்கு போனால் சால சிறந்தது. வேலை வேணும், நான் வெட்டியா இருக்கேன் அப்படின்னா நான் இந்தியாவிலேயே பெஸ்டான கோவில் வந்து பொள்ளாச்சி பக்கத்துல இருக்கக்கூடிய மாசாணி அம்மன் கோவில் தான்.
மாசாணி அம்மன்
மாசாணி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வந்தாலும் எனக்கு தெரிஞ்சு வேலை கிடைச்சிடும். யாரெல்லாம் வேலை வெட்டி இல்லாமல் நிறைய பேர் வந்து வெட்டியா சுத்திரியேடா வெட்டியா இருக்கியேடான்னு சொல்லிட்டு நம்ம அப்பா அம்மா பேச மாட்டாங்க மோஸ்ட்லி. அந்த கூட இருக்கிற அந்த ரிலேஷன்ஸ், இந்த ஃபேக் பீப்புள்ஸ், அந்த திருட்டு பசங்க அவனுங்க பேசுவாங்க.
சுத்தி இருக்கவங்க எல்லாம்.
அதெல்லாம் நீங்கள் யாருமே கவலைப்படாதீங்க. பொள்ளாச்சி மாசாணி அம்மன் கோயிலை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, நிச்சயமா மாசாணி அம்மன் உங்களுக்கு வேலை கொடுப்பாங்க.
நன்றி சார், பல விளக்கங்களை மக்களுக்கு நீங்க கொடுத்தீங்க. தொடர்ந்து இந்த மாதிரி இந்த இதுல பயணிப்போம். நன்றி.
நிச்சயமா மேடம். நிறைவான ஒரு விஷயம், யாரெல்லாம் வந்து ஜெயிக்கணும், அடுத்த கட்டம் போகணும், உச்சக்கட்ட பிரம்மாண்டமான வாழ்க்கையை நோக்கி நாம் பயணம் பண்ணணும் சார், அதுக்கு ஏதாவது ஒரு கோவில் இருக்கா அப்படின்னா மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர், இக்கலிங்கம் போனால் என்ன ஏகலிங்கம் மாமதுரை சொக்கலிங்கம் உண்டே துணை அப்படின்னு சொல்லிய அந்த மீனாட்சி மீனாட்சியை பிடிச்சிக்குங்க. மீனாட்சி தான் வந்து மிகப்பெரிய அல்டிமேட்டு. மீனாட்சி மீனாட்சின்னு சொன்னீங்கன்னா அவள் அடுத்த நிமிஷம் என்னாச்சுன்னு கேட்டு உங்களுடைய கோரிக்கையை அவள் நிறைவேற்றி வைப்பாள். முதற் பிரகாரத்துல சுதந்திரா தேவியா இருந்தவ இன்றைக்கு மூன்றாவது பிரகாரத்துல பிரகாரத்துல ஒரு அரசாட்சி செய்து கொண்டு அன்னை மீனாட்சியாக இருக்கிறாள்.
சனிக்கிழமை அன்று மீனாட்சியை தரிசனம் செய்யுங்கள், வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்கும் சார். சார் சனிக்கிழமை தான் பார்க்கணுமா அப்படின்னா நிச்சயமா மீனாட்சியை சனிக்கிழமை தான் பார்க்கணும். சனிக்கும் மீனாட்சிக்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டு. மீனாட்சிக்கும் வைரத்துக்கும் மிகப்பெரிய தொடர்புண்டு. சார் நான் சென்னையில் இருக்கேன் சார், எப்படி சார் ஒரு அஞ்சு சனிக்கிழமை மீனாட்சியை பார்க்க முடியும் அப்படின்னா தேஜாஸ் எக்ஸ்பிரஸ் பிடிச்சி போங்க, பணம் இருந்தால் இண்டிகோ ஃப்ளைட்டை பிடிச்சி போங்க சார், மிகப்பெரிய மாற்றங்கள் வரும் சார். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாழும் இவ்வாணுதலை. வணக்கம் மேடம்.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.